அது போலீஸ்ல கேஸ் இருக்குது, அது லீகலா போயிட்டு இருக்கு. அங்க நியூஸ் வந்திருக்க கம்ப்ளைண்ட் தான் சார் ரெஜிஸ்டர் ஆயிருக்கு.
வணக்கம் பிரதர் சுதர்சனா, நாங்கள் இங்கே கலாட்டா மீடியாவிலேருந்து கால் பண்ணுறோம்.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் அனுஜ் tiles.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் K T V True Value Grownut Oil.
வணக்கம் மேடம், நாங்கள் இங்கே கலாட்டா மீடியாவிலேருந்து பேசுகிறோம். விமலா தேவிங்களா?
அது போலீஸ்ல கேஸ் இருக்குது, அது லீகலா போயிட்டு இருக்கு. அங்க நியூஸ் வந்திருக்க கம்ப்ளைண்ட் தான் சார் ரெஜிஸ்டர் ஆயிருக்கு.
டெக் சூப்பர் ஸ்டார் சுதர்சன் அவர்கள் மேலே அவங்களுடைய மனைவி விமலா தேவி ஒரு புகாரை முன் வச்சிருக்காங்க. விமலா தேவி அவங்களுடைய வீட்டில் வந்து முப்பது பவுன் தங்க நகையும் இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான சீர்வரிசை பொருட்களும் கொடுத்தாங்க அப்படின்றத அவங்க பதிவு செஞ்சிருக்காங்க. என்னுடைய கணவர் சொந்தமாக வீடு கட்டி தருவதாக கூறியும் அதற்கு பணம் வேண்டும்னு சொல்லி என்னுடைய பெற்றோர்கள் எனக்கு போட்டுவிட்ட முப்பது பவுன் நகைகள் அனைத்தையும் கொடு அப்படின்னு சொன்னாங்க. யூடியூப் சேனலை விரிவுபடுத்துவதற்காக வேண்டி கூடுதலாக இரு இருபது பவுன் தங்க நகையும் அஞ்சு லட்சம் பணமும் கொடுத்தாதான் கூட்டிட்டு போக முடியுன்றது தான் அவங்க அதன் பிறகு வந்து சொல்லியிருந்தாங்க. கர்ப்பிணியான என்ன கொன்று விடுவோம் அப்படின்னு பயமுறுத்தியதால. வணக்கம் பிரதர் சுதர்சனா, நாங்கள் இங்கே கலாட்டா மீடியாவிலேருந்து கால் பண்ணோம். சுதர்சன் அவர்களை தொடர்பு கொண்டு இந்த மாதிரியான ஒரு புகார் உங்கள் மேலே முன் வச்சிருக்காங்களே, இது குறித்து உங்களுடைய பதில் என்ன அப்படின்னு கேட்டப்போ, இல்லை இது டீஃபேம் பண்ணதான் முழுக்க முழுக்க என் மேலே வந்து இது பொய் புகாராக அவங்க முன் வச்சிருக்காங்க. பணம் கேட்குறீங்க நீங்கள், அதாவது வரதட்சணையாக அந்த பணத்தை கேட்குறீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு சுதர்சன் அவர்களுடைய பதில் என்னவா இருந்ததுன்னா, இல்லை அவங்க தான் குழந்தைய வச்சு டிமாண்ட் பண்ணுறாங்க. இந்த அவிநாசியில் அந்த ரித்தன்யா அவங்களுடைய அந்த முடிவு அப்படிங்கும்போது இந்த வரதட்சணை சார்ந்த பிரச்சனைகள்லாம் பேசப்படுது. ஸோ இதை ஒட்டி இந்த சமயத்தில் கேட்கிற போது அது அழுத்தமாக பதிவு செய்ய முடியுன்றனால அதை வச்சு டிமாண்ட் பண்ணுறாங்க. கலாட்டா நேயர்களுக்கு வணக்கம். நான் சரவண ராம்குமார். அண்மையில் இருக்கக்கூடிய நிகழ்வுகள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது திருப்பூர் மாவட்டம் அவிநாசியை சேர்ந்த இளம்பெண் ரித்தன்யா அவங்களுடைய திருமணமான எழுபத்தி எட்டு நாட்களில் ஒரு அவங்க முடிவை தேடிக்கிட்டாங்க அப்படின்ற விஷயம் மிகப்பெரிய அதிர்ச்சியும் சோகத்தையும் ஏற்படுத்தி இருந்தது. அதனுடைய அடிப்படை அப்படின்றது வரதட்சணை பிரச்சனையாக தான் இருந்தது. அதை ஒட்டி பல்வேறு விஷயங்கள் பேசப்பட்டுச்சு. தொடர்ச்சியாக அது குறித்த காணொலிகளை நம்ம கலாட்டாலையும் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம். இந்த அதிர்ச்சிக்கு மத்தியில் வரதட்சணை சார்ந்து பல்வேறு விஷயங்கள் தொடர்ச்சியாக பேசப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையில பிரபல யூடியூபர், அதாவது டெக் சூப்பர் ஸ்டார் சுதர்சன் அவர்கள் மேல அவங்களுடைய மனைவி விமலா தேவி ஒரு புகாரை முன் வச்சிருக்காங்க. அதனுடைய அடிப்படை அப்படின்னு பார்க்கும்போதும் இது வரதட்சணை சார்ந்த ஒரு பிரச்சனையாக தான் இருக்கு அப்படின்றது தான் அதிலிருந்து நம்ம புரிஞ்சுக்கிறோம். அந்த கம்ப்ளைண்ட்ல அவங்க நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடியே நம்ம ஏற்கனவே இது சம்பந்தமா இந்த Youtuber Sudharsan அவங்களுடைய மனைவி விமலா தேவி கிட்டையும் இது குறித்து நம்ம பேசியிருந்தோம். அவங்களும் எதன் அடிப்படையில் இந்த புகார் அப்படின்றதையெல்லாம் பேசியிருந்தாங்க. அதே போல் சுதர்சன் அவர்கள்கிட்டையும் இதுக்கான ஒரு தெளிவுக்காக நம்ம கூப்பிட்டு பேசியிருந்தோம். அப்போ அவரும் நிறைய விஷயங்களையெல்லாம் சொல்லியிருந்தார். என்ன அடிப்படையில் இந்த ஒரு குற்றச்சாட்டானது வைக்கப்பட்டிருக்கு உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை விழாவாரியாகவே அவர் பேசியிருந்தார். அதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த புகார்ல என்ன விஷயங்களை எல்லாம் அவங்க பதிவு செஞ்சிருக்காங்க, எந்த அடிப்படையில் இது வரதட்சணை உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளை அவங்க முன் வச்சிருக்காங்க அப்படின்றத பார்ப்போம். இந்த புகாரில் அவங்க என்னெல்லாம் குறிப்பிட்டிருக்காங்கன்னா, நான் தற்போது வீரபாண்டியில் என்னுடைய அப்பாவோட இருந்துட்டு வரேன். நான்கு மாத ஆண் குழந்தையோட வசித்து வரேன். எம்பிபிஎஸ் டாக்டர் பட்டம் பெற்று கடந்த நான்கு வருடங்களுக்கு முன்பு மதுரையில் தனியார் மருத்துவமனையில் டாக்டராக வேலை பார்த்து வந்தேன். அந்த சமயத்தில் தான் மதுரையில் வே வேலை பார்த்து வந்த தோழி ஒருவர் மூலமாக தான் எனக்கு இவங்களை தெரியும் அப்படின்றதாவது சுதர்சனை எனக்கு பழக்கம், அப்படி தான் அறிமுகம் அப்படின்றதையும் அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. அந்த அளவில் பழக்கத்தின் வாயிலாக அது காதலாக மலருது. அதன் பிறகு மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒன்றாம் தேதி சுதர்சன் அவங்களுடைய சொந்த ஊரான மதுரையில் வந்து இருவீட்டார் சம்மதத்தோட இந்த திருமணமானது நடக்குது அப்படின்றத எப்படி அறிமுகம் அப்படின்றதையெல்லாம் அந்த புகாரில் பதிவு செஞ்சுருக்காங்க. அந்த சமயத்தில் அதாவது பெண் வீட்டில், அதாவது விமலா தேவி அவங்களுடைய வீட்டில் வந்து முப்பது பவுன் தங்க நகையும் இரண்டு லட்ச ரூபாய் மதிப்பிலான சீர்வரிசை பொருட்களும் கொடுத்தாங்க அப்படின்றத அவங்க பதிவு செஞ்சுருக்காங்க. அதனுடைய தொடர்ச்சியாக அதாவது இருபத்தி எட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அதற்கு முன்பாகவே நிச்சயதார்த்தத்தை அன்று இரவு திருமண மண்டபத்தில் வச்சு என்னுடைய கணவர் சுதர்சன் அவங்களுடைய அப்பா அம்மா ஆகியோர் வற்புறுத்தி கேட்டதன் பேரில் என்னுடைய அம்மா அப்பா எனது அக்கா வீட்டுக்காரர் இவங்கெல்லாம் சேர்ந்து அவங்களுடைய முன்னிலையில் என்னுடைய அப்பா கொடுத்த அஞ்சு லட்சம் ரொக்க பணத்தை என்னுடைய கணவரும் அவங்களுடைய அப்பாவும் நேரில் வாங்கிக்கிட்டாங்க. அந்த சமயத்தில் என்னுடைய மாமியார் அவங்களும் அங்கே உடன் இருந்தாங்க அப்படின்றதையும் அவங்க அதில் பதிவு செஞ்சுருக்காங்க. திருமணம் முடிஞ்ச பிறகு மறுவீடு சடங்கு முடிஞ்சு என்னை என்னுடைய கணவர் வீட்டிற்கு முறைப்படி என்னுடைய பெற்றோர் அனுப்பி வச்சாங்க. திருமணத்திற்கு முன்பு என்னுடைய கணவர் சுதர்சன் யூடியூப் சேனலில் டெக் பாஸாக மாத சம்பளத்தில் வேலை பார்த்து வந்தார். திருமணத்திற்கு பிறகாக சொந்தமாக டெக்னிக்கல் சூப்பர் ஸ்டார் சேனலை வச்சு சம்பாதிச்சு வந்தார். எங்கள் திருமணத்திற்கு பிறகு நானும் என்னுடைய கணவரும் ஒத்தி வீட்டில் வாழ்க்கை நடத்தி வந்ததால், அதாவது லீஸ்க்கு அந்த வீட்டில் நாங்கள் குடும்பம் நடத்திட்டு வந்தோம். என்னுடைய கணவர் சொந்தமாக வீடு கட்டி தருவதாக கூறியும் அதற்கு பணம் வேண்டும்னு சொல்லி என்னுடைய பெற்றோர்கள் எனக்கு போட்டுவிட்ட முப்பது பவுன் நகைகள் அனைத்தையும் கொடு அப்படின்னு சொன்னாங்க. அதாவது ஏற்கனவே போட்ட அந்த முப்பது பவுன் நகையும் மொத்தமாக கொடு அப்படின்னு சொன்னதாக அவங்க பதிவு செய்கிறாங்க. அப்போ வீட்டு வேலை, அதாவது அந்த வீடு கட்டிக்கிட்டு இருந்த வேலை பாதி நடந்து கொண்டிருந்ததுனால சிறுக சிறுக என்னுடைய முப்பது பவுன் நகைகளையும் மூணு மாத காலத்திற்குள் எனது கணவர்கிட்ட கொடுத்துட்டேன் அப்படின்றாங்க. அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த முப்பது பவுனையும் நான் கொடுத்துருக்கேன் அப்படின்றதையும் அவங்க புகாரில் பதிவு செய்கிறாங்க. அதன் பிறகு வீட்டு வேலை முடிஞ்சு நாங்கள் புது வீட்டுக்கு போன போது அஞ்சு மாத கர்ப்பிணியாக இருந்தேன் அப்படின்றதையும், இதற்கிடையில் எங்கள் குடும்பத்தில் நான் கொண்டு வந்த நகை, சீர்வரிசை பொருட்கள் போதாது அப்படின்னு என்னுடைய மாமியார், நாத்தனார், என்னுடைய கணவர் இவங்கெல்லாம் வீடு கட்டின கடனை கட்டி முடிக்கல அப்படின்றதுனால என்ன கேள்வி கேட்க ஆரம்பித்தாங்க. அதாவது இவ டாக்டருக்கு படித்து சம்பாதிச்சு நமக்கு கொடுக்குறாங்க கொடுக்குறா அப்படின்ற விதத்தில் கேள்வி கேட்டிருக்காங்க. அதில் குறிப்பாக இருபது பவுன் நகை கொண்டு வந்தால் இவளை வச்சு பொழைக்கலாம் அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டாங்க. அது என் காதுபடவே பேசிக்கிட்டாங்க. அந்த இடத்துல என்னை அடித்தாங்க அப்படின்றதையெல்லாம் அவங்க பதிவு செய்கிறாங்க. அதில் குறிப்பாக இருபது பவுன் தங்க நகையும் பணம் அஞ்சு லட்சமும் கொண்டு வந்தால் மட்டும் வச்சு குடும்பம் நடத்தலாம் அப்படின்னு குடும்பமாக எல்லாரும் எப்படியெல்லாம் பேசிக்கிட்டாங்க அப்படின்றதையும் அவங்க வந்து விழாவாரியாக அதில் கம்ப்ளைண்ட்டில் பதிவு பண்ணியிருக்காங்க. இது சம்மந்தமாக நான் என்னுடைய அப்பா அம்மாவுக்கு ஃபோன் மூலமாக தகவல் சொன்ன உடனே அவங்களும் என்னோட வீட்டுக்கு நாலு இல்லைன்னா அஞ்சு முறைகள் வந்து பேசி இந்த பிரச்சனையெல்லாம் சுமூகமாக முடிச்சு வச்சாங்க. அதன் பிறகுதான் என்னுடைய வளைகாப்பு வரைக்கும் என்னை அங்கே வச்சிருக்க முடியாது அப்படின்றதுனால கர்ப்பிணியான என்னை கொன்று விடுவோம் அப்படின்னு பயமுறுத்தியதால் இந்த விஷயத்தை என்னுடைய அப்பா கிட்ட தகவல் சொன்ன பிறகு என்னுடைய அப்பா வீட்டிற்கு வந்தாங்க அப்படின்றத அவங்க பதிவு செய்கிறாங்க. இதில் குறிப்பிடும்போது அப்பா வீட்டுக்கு வந்தாங்க அப்படின்னா அதாவது பிரச்சனை நடந்துக்கிட்டே இருக்குது, அதனால உங்கள் அப்பா வீட்டிலே இருன்னு சொன்னாங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அப்போ என்னுடைய கணவர் என்னுடைய அப்பாவிடம் உங்கள் மக இங்கே இருந்தால் தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் பண்ணிட்டு இருக்கு, அதனால் நீங்கள் உங்கள் கூட உங்கள் மகளை கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லவும் கர்ப்பிணியான தன்னுடைய மகளுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு கருதி என்னுடைய அப்பா என்ன அவங்களுடைய வீட்டுக்கு, அதாவது எங்கள் அப்பா வீட்டுக்கு நான் போனேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நிலையில தான் நாத்தனாருக்கு திருமணம் நடந்தது. நான் கர்ப்பிணியாக இருந்ததுனால அதில் கலந்துக்க முடியல, இதையும் ஒரு பிரச்சனையாக்கி என்னை அசிங்கமாக எல்லாம் பேசினாங்க, திட்டினாங்க அப்படின்றத சொல்கிறாங்க. மன உளைச்சலை ஏற்படுத்தினாங்க. அதனால் என்னுடைய பெற்றோர்கள் வீரபாண்டியில் அங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அங்கே தான் வளைகாப்பெல்லாம் நடந்தது. என்னுடைய கணவர் வீட்டாரும் வந்தாங்க, ஆனால் ஒரு வேண்டா வெறுப்பாக இதில் வந்து கலந்துக்கிட்டாங்க அப்படின்றாங்க. இதனுடைய தொடர்ச்சியாக தேனியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் பதினெட்டாம் தேதி தேனியில் இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனையில் ஒரு ஆண் குழந்தை பிறந்தது அப்படின்றதையும் சொல்கிறாங்க. இதன் பிறகு இதனுடைய தொடர்ச்சியாக யூடியூப் சேனலை விரிவுபடுத்துவதற்காக வேண்டி கூடுதலாக இருபது இருபது பவுன் தங்க நகையும் அஞ்சு லட்சம் பணமும் கொடுத்தாதான் கூட்டிகிட்டு போக முடியுன்றது தான் அவங்க அதன் பிறகு வந்து சொல்லியிருந்தாங்க. இல்லைன்னா உன்னுடைய பெற்றோர் வீட்டிலேயே வாழ வெட்டியா இரு அப்படின்னு சொன்னதாகவும் இதில் இருக்குது. அதன் பின் என்னுடைய அப்பா வெளியிடங்களில் தனக்கு தெரிஞ்சவங்க கிட்டேயெல்லாம் ஐந்து லட்சம் வட்டிக்கு கடன் பெற்று பணத்தை தயார் செய்து வைத்துக்கொண்டு என்னுடைய கணவருக்கு ஃபோன் செய்தும் ஒரு குறிப்பிட்ட தேதியை சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மூணு ஆறு மார்ச் மாதம் தேதி என்னுடைய கணவர் எங்களது வீட்டிற்கு வந்து அஞ்சு லட்சத்தையும் எனது அப்பாவிடமிருந்து வாங்கிக்கிட்டாரு. எனது அப்பா நீங்கள் கேட்ட இருபது பவுன் தங்க நகையை கூடிய விரைவில் கொடுத்துட்றேன் அப்படின்னு உறுதி கொடுத்தாரு. அதன் பிறகு குழந்தையும் என்னையும் அவர் வீட்டுக்கு அழைச்சிட்டு போனார். என்னுடைய கணவர் வீட்டிற்கு நாங்கள் என்னுடைய கணவரும் சென்றதும் என்னுடைய கணவர் எனது பெற்றோர் வீட்டில் நடந்த விவரங்களை கூறியவுடன் எனது மாமியார் எனது கணவரிடம் ஏண்டா பணத்தை மட்டும் வாங்கிட்டு வந்த, நகையை ஏன் வாங்கிட்டு வரலையா அப்படின்ற விதத்தில் அவங்களுக்குள்ள அந்த பேச்சுவார்த்தையெல்லாம் நடந்தது அப்படின்றதெல்லாம் குறிப்பிடுறாங்க. இப்படியாக பல்வேறு விஷயங்களை அவங்க குறிப்பிடுறாங்க. அந்த எப்படி திருமணம் நடந்தது, எங்கே சந்திச்சோம், எப்படி பழக்கமாச்சு, அதன் தொடர்ச்சியாக திருமணம் நடந்தது, குழந்தை பிறந்த விபரம் அப்படின்ற விஷயங்களையெல்லாம் வரிசையாக வந்து அவங்க முன்வைக்கிறாங்க. இதனுடைய அடிப்படையில் வந்து சில விஷயங்கள் நம்ம பார்க்கும்போது இதுலேயும் வந்து வரதட்சணை, ஏன்னா இவ்வளவு லட்சம் வேணும், இந்த விரிவுபடுத்தணும் யூடியூப் சேனலை, அதுக்காக சுதர்சன் கேட்டார் அப்படின்றதும் வந்து இதில் முக்கியமாக சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது, குற்றச்சாட்டாக இருக்குது. அதே விதத்தில் கொலை மிரட்டல் விடுத்தாங்க, என்னையும் மிரட்டுனாங்க, கொலை செஞ்சிருவேன் அப்படின்லாம் சொன்னாங்க அப்படின்னு இப்படியான விவரங்கள் எல்லாம் முன் வச்சு தான் இந்த புகாரானது இருக்குது அப்படின்றத பார்க்குறோம். இதனுடைய தொடர்ச்சியாக சுதர்சன் அவங்களுடைய மனைவி விமலா தேவி அவர்களை நம்ம தொடர்பு கொண்டு பேசினோம். அந்த சமயத்தில் அவங்க என்ன பதிவு செஞ்சிருந்தாங்கன்னா, ஆமாம் நாங்கள் அதை வந்து கம்ப்ளைண்டாக பதிவு செஞ்சுருக்கோம், அவர் மேலே புகார் கொடுத்துருக்கோம், அதுக்கு உரிய விசாரணை நடக்கும், அந்த விதத்தில் ஒரு நடவடிக்கை எடுப்பாங்க, எங்களுக்கான நியாயம் கிடைக்கும், அந்த விதத்தில் நாங்கள் சட்டப்படியாக இந்த ஒரு விஷயத்தை அணுகிறோம், இந்த புகார் மனுவில் என்ன நான் கொடுத்துருக்கணும் அது எல்லாமே ஊர்ஜிதமானது தான், அதனுடைய அடிப்படையில் தான் நான் வந்து இதை பதிவு செஞ்சுருக்கேன் அப்படின்றத வந்து நம்மக்கிட்ட பேசியிருந்தாங்க. இதனுடைய தொடர்ச்சியாக தான் நம்ம பிரபல யூடியூபரான சுதர்சன் அவர்கள்கிட்டையும் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு இதனுடைய உண்மைத்தன்மை என்ன, ஏன்னா உங்கள் மேலே இப்படியான ஒரு குற்றச்சாட்டு இருக்கும்போது உங்களுடைய தரப்பில் நீங்கள் என்னெல்லாம் பேச விரும்புகிறீங்க, இல்லை என்னெல்லாம் சொல்ல விரும்புகிறீங்க அப்படின்னப்போ கிட்டத்தட்ட ஒரு பதின பன்னெண்டு பதிமூணு நிமிஷம் நம்மகிட்ட அவர் பேசியிருந்தார். விலாவரியாகவே தெளிவுபடுத்தி அந்த விஷயங்களையெல்லாம் பதிவு செஞ்சிருந்தார். அடிப்படையில் அவர் சொன்னது இதுதான், இது வந்து என்னுடைய பேரை வந்து கெடுக்கிறதுக்காக, என்னுடைய நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கிறதுக்காக, ஒரு டீஃபேம் பண்ணுறதுக்காக இந்த விஷயத்தையெல்லாம் அவங்க பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே நான் வந்து அவங்க கிட்ட பணம் வாங்கலை அப்படின்றதையும் அவர் பதிவு செஞ்சார். எங்கிட்ட பணம் வாங்குறதுக்காக தான் அவங்க இந்த மாதிரியான நடவடிக்கையெல்லாம் ஈடுபடுறாங்க உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை எல்லாம் சொல்லியிருந்தார். அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்றேன். சுதர்சன் அவர்களை தொடர்பு கொண்டு இந்த மாதிரியான ஒரு புகார் உங்க மேல முன் வச்சிருக்காங்களே, இது குறித்து உங்களுடைய பதில் என்ன அப்படின்னு கேட்டப்போ, இல்லை இது டீஃபேம் பண்ணதான் முழுக்க முழுக்க என் மேல வந்து இது பொய் புகாரா அவங்க முன் வச்சிருக்காங்க, இது வந்து புகாராக தான் இருக்குது, அதில் என்ன உண்மைத்தன்மை இருக்குது அப்படின்றது விசாரணைக்கு பிறகு தெரியும் இல்லையா. ஏன்னா இது வரைக்கும் காவல்துறையிலிருந்து எந்த விதமான அழைப்பும் எங்கிட்ட இல்லை, இந்த மாதிரியான ஒரு புகார் இருக்குன்னு அங்கிருந்து எந்த ஒரு செய்தியும் இல்லை. இதுதான் இப்போ இருக்கக்கூடிய நிலைமை. இன்னும் உண்மையை சொல்றது போனால், உள்ளது உள்ளபடி சொல்லணும்னா அவங்க தான் எங்ககிட்ட பணம் கேட்டிருக்காங்க, அவங்க வீட்டு சைடும் அதை வீடு கட்டுற வேலையெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு, அதனால பணம் அவங்க எங்ககிட்ட கேட்டிருந்தாங்க. அவங்க இங்கே வந்து பிரச்சனையில் ஈடுபட்டாங்க. அதாவது என்னுடைய மனைவியினுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அவங்களுடைய குடும்பத்தாரும் வந்து இங்கே பிரச்சனையில் ஈடுபட்டாங்க. ஸோ இதில் வந்து அவங்க வயலண்ட்டாக நடந்துக்கிட்ட அந்த வீடியோ, ஆடியோ, இந்த ஆதாரங்கள்லாம் எங்கிட்ட இருக்கு, அதை நான் தேவையான இடத்துல வந்து நான் சொல்கிறேன், அதாவது நீதிமன்றத்தில் நான் அது தேவைப்படும் போது அது கொடுக்குறேன் அப்படின்ற விஷயத்தெல்லாம் அவர் சொன்னார். எங்கிட்டே தான் அந்த ஆதாரங்கள் இருக்குது. இன்னொன்று அவங்க கிட்ட அந்த மாதிரி எந்த விஷயமும் கிடையாது அப்படின்றது பதிவு சொன்ன பதிவு செஞ்சிருக்காரு. ஏன்னா பாதிக்கப்பட்டது நான் தான் அப்படின்ற விதத்தில் அவர் நிறைய விஷயங்களை பேசியிருக்காரு. இந்த குற்றச்சாட்டுல வந்து பணம் கேட்குறீங்க நீங்க, அதாவது வரதட்சணையாக அந்த பணத்தை கேட்குறீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு சுதர்சன் அவர்களுடைய பதில் என்னவா இருந்ததுன்னா, இல்லை, அவங்க தான் குழந்தைய வச்சு டிமாண்ட் பண்றாங்க, பணம் கேட்கறது அவங்க தான், அவங்க சைடில் தான் அந்த மாதிரி பண தேவை இருக்குன்றதுனால ஒரு டிமாண்ட் இருக்கு, எங்களோட வீட்டை எழுதி வாங்கணும் அப்படின்ற முனைப்பில் இது செய்கிறாங்க. இதை செய்யறதுக்கும் ஒரு காரணம் இருக்குது. அது குறிப்பிட்டு இப்போ செய்யறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இப்போ நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் இல்லையா, இந்த அவிநாசியில் இந்த ரித்தன்யா அவங்களுடைய அந்த முடிவு அப்படிங்கும்போது இந்த வரதட்சணை சார்ந்த பிரச்சனைகள்லாம் பேசப்படுது. ஸோ இதை ஒட்டி இந்த சமயத்தில் கேட்கிற போது அது அழுத்தமாக பதிவு செய்ய முடியுன்றதுனால அதை வச்சு டிமாண்ட் பண்ணுறாங்க அப்படின்றத தான் அவர் பதிவு செஞ்சார். ஏன்னா இந்த பிரச்சனையானது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை மாசத்துக்கு முன்னாடி நடந்தது, அதை இப்போ பேச வேண்டிய அவசியம் அப்படின்றதுக்கான காரணம் இந்த சூழ்ச்சி தான் அப்படின்ற விதத்தில் அவர் அந்த விஷயத்தையும் அவர் பதிவு செஞ்சிருந்தாரு. இந்த வரதட்சணை சம்பந்தமா பேசும்போது நிறைய விஷயங்களை அவர் தொடர்ச்சியாக முன் வச்சார். குறிப்பா வந்து இதுல வந்து அவங்க அக்காவும் அக்கா வீட்டுக்காரரும் நிறைய பேர் ஏமாத்திருக்காங்க. அவங்க தான் வந்து இந்த பணத்தை டிமாண்ட் பண்றது. எவ்வளவு கேட்டாங்கன்னா அவங்க தான் வந்து பத்து லட்சம் ரூபாயை எங்கிட்ட டிமாண்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்றாரு. அதே போல வளைகாப்பு கூட வந்து அவங்க வீட்டில் தான் நடத்துனாங்க. புகார்ல அவங்களும் பதிவு செஞ்சிருக்காங்க, அவங்களுடைய மனைவியும் எங்களோட வீட்டில் தான் நடத்தணும்னு அதையும் அவரும் சொல்றாரு. வளைகாப்பு வந்து அவங்க வீட்டில் தான் நடத்தியிருந்தாங்க, எங்களை மதிக்காம வந்து அந்த விஷயத்த நடத்தியிருந்தாங்க. இன்னும் இந்த பிரச்சனை கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசமா நடந்துட்டு இருக்கு, இந்த ஒரு நாலு மாசமா சிவியரா இருக்கு அப்படின்றது சொல்லியிருக்காரு. அதே போல இந்த பண விவகாரம்னு சொல்லும்போது ஒரு முறை என்னுடைய மனைவிக்கு நான் ஒரு லட்ச ரூபாய் கொடுத்திருந்தேன், அவங்க திரும்ப தந்துட்டாங்க அந்த பணத்தை. இந்த மாதிரி தான் கொடுக்கல் வாங்கல் எங்களுக்குள்ள இருக்கு. ஆனா இந்த பத்து லட்ச ரூபாய் டிமாண்ட்னால தான் இப்போ ஒரு பெரிய பிரச்சனையா இருந்தது, இந்த சமயத்தை பயன்படுத்திக்கிறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. சொல்லப்போனா இந்த கல்யாணத்திற்கான மொத்த செலவையும் நாங்க தான் செஞ்சோம் அப்படின்றத தான் சுதர்சன் சொல்லக்கூடிய ஒரு செய்தியா இருக்கு. இந்த கல்யாணத்துக்கான மொத்த செலவையும் நான் தான் செஞ்சேன் அப்படின்றதும், அவங்க வீட்டில இருந்து அந்த சீர்வரிசை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயங்கள் அப்படின்றதுல ஒரு பானையும் ஒரு அண்டாவும் தான் இருக்கு அப்படின்றதையும் அவர் பதிவு. இது மட்டும்தான் இங்க இருக்கு. இந்த கடைசியா வந்து ஒரு மோதிரத்தை வந்து ஒரு கிராம் அளவுல போட்டிருந்தாங்க. அந்த மோதிரத்தை கூட இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வருது அப்படிங்கும்போது நான் வந்து கழட்டி கொடுத்துட்டேன். அப்போ வந்து அவங்க எதுவுமே சொல்லாம வாங்கிக்கிட்டாங்க. ஒருவேளை இந்த பிரச்சனையெல்லாம் இல்லை, அவங்க வாழ விருப்பம் இருந்திருந்தா இது இங்கேயே இருக்கட்டும்னு சொல்லியிருப்பாங்க இல்லையா? ஆனா அப்படி எதுவும் செய்யல. அந்த ஒரு கிராம் தங்க மோதிரத்தையும் அவங்க வாங்கிட்டு போயிட்டாங்க அப்படின்றது சொல்றாங்க. இதனால அவங்க பேச்சுக்கு வேணா நான் வந்து சேர்ந்து வாழ்றேன்னு சொல்லுவாங்களே ஒழிய சேர்ந்து வாழக்கூடிய அந்த மனப்பான்மையில் இல்லை. தான் ஒரு பெண் இந்த விதத்துல இதை அணுகுனா இந்த பிரச்சனைக்கு வந்து அவங்க பாசிட்டிவா அவங்களுக்கு ஒரு ரிசல்ட் கிடைக்கும். ஸோ அதனால இந்த சமயத்துல வந்து இந்த பிரச்சனையை எடுத்துட்டு அவங்க வந்து இந்த மாதிரியான சூழ்ச்சியை நடத்துறாங்க. என் மேல இல்லாத விஷயங்களை எல்லாம் அவங்க சொல்றாங்க. நீதிமன்றத்துல தெரியும் என் மேல என்ன உண்டு இல்லைன்றதை நான் நிரூபிக்கிறேன். அதை மீறியும் அவங்க வந்து இல்லை அவங்க சைடில் தான் நியாயம் இருக்கிறதா சொன்னா அவங்க என்ன சொல்றாங்களோ அதுக்கு நான் கட்டுப்பட தயார். ஆனா என் பக்கம் தான் அந்த நியாயம் இருக்கு, அதுக்கான விஷயங்கள்லாம் எங்கிட்ட இருக்கு அப்படின்றத தான் சுதர்சன் பேசியிருக்காரு. இந்த இந்த புகார்ல சொல்லப்பட்ட இந்த முப்பது பவுன் தங்க நகை அப்படின்றது இருக்கு இல்லையா, ஏற்கனவே கல்யாணத்துக்காக போட்டோம் அப்படின்னு அந்த பெண் வந்து புகார்ல கொடுத்திருக்காங்க. இந்த முப்பது சவரன் தங்க நகையும் அவங்க எடுத்துட்டு போயிட்டாங்க, இது எங்கிட்ட கிடையாது, ஒரு விஷயம் கூட இல்லை. சொல்ல போனா துணிமணி உட்பட அவங்களுடைய துணி ஒண்ணு கூட இங்க இல்லை. அவங்க வாழ விருப்பம் இருந்திருந்தா அந்த துணி இங்க இருந்திருக்கும் இல்லையா, அந்த துணியும் கிடையாது.
அந்த முப்பது பவுன் அது அவங்களுக்கா அவங்களா போட்டது, அதை நான் கேட்டேன். இது வந்து வரதட்சணை அப்படிங்கும்போது இந்த விஷயத்தையும் குறிப்பிடுறாங்கும் போது அவர் தெளிவாக என்ன சொன்னார்னா, இல்லை இந்த முப்பது பவுன் அப்படின்றது வந்து அவங்க பெண்ணுக்காக அவங்க போட்டது, அது அவங்க கிட்டேயே தான் இருந்தது தவிர அதை நான் கிளைம் பண்ண கிடையாது, அதை திரும்ப அவங்களே எடுத்துக்கிட்டு போயிட்டாங்க அப்படின்றத தான் அவர் தரப்புல முன்வைக்கக்கூடிய ஒரு வாதமாக இருக்குது, விஷயமா இருக்குது நம்ம கேட்கும்போது. ஆக அந்த ஒரு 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 கிராம் மோதிரம், முப்பது பவுன் தங்க நகை, அவங்களுடைய துணிமணி எல்லாமே எடுத்துட்டு போயிட்டாங்க. எங்கிட்ட மீதி இருக்கிறது ஒரு பானையும் ஒரு அண்டாவும் தான் அப்படின்றத அவர் சொல்றாரு. இந்த முப்பது பவுன் தங்க நகை போலவே இரண்டு லட்சம் மதிப்பிலான சீர்வரிசை பொருட்கள் அப்படின்றதும் இந்த புகாரில் இருக்கு இல்லையா, அந்த பொருட்கள் எல்லாமே அவங்க கொண்டு போயிட்டாங்க அப்படின்றதெல்லாம் சொல்லியிருந்தாரு. நிறைய விஷயங்களை வந்து அவர் நம்ம கேட்ட கேள்விகளுக்கு இந்த புகார் அடிப்படையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கான விஷயங்கள் என்னன்னு கேட்கும்போது அவர் பதில் நிறையவே சொல்லியிருந்தாரு கிளியரா. ஆனால் இந்த ஆடியோ பதிவை நீங்கள் வெளியிட வேண்டாம், என்னுடைய ஆடியோ பதிவை வெளியிட வேண்டாம்னு கேட்டுக்கிட்டார். அதனால் அந்த ஆடியோ பதிவை நம்ம வெளியிடலை. ஆனால் அவர் சொன்ன செய்திகள் அப்படின்றது தான் நம்ம இப்போ தொகுத்து இந்தந்த விஷயங்களையெல்லாம் முன் வச்சிருக்காங்க அப்படின்றதெல்லாம் நம்ம உங்ககிட்ட சொல்கிறோம். அதே சமயத்தில் நான் எங்கேயும் தலைமறைவாகலை, நிறைய செய்திகள் வருது தலைமறைவு அப்படின்லாம், அப்படியெல்லாம் நான் எங்கேயுமே போக கிடையாது. மதுரையில் எங்களுடைய வீட்டிலேயே தான் நாங்கள் இருக்கோம், எந்த விதத்துலையும் தலைமறைவெல்லாம் கிடையாது. அதை ஃபேஸ் பண்ண நான் தயாராக தான் இருக்கேன். நீதிமன்றத்தில் முறையான விதத்தில் எனக்கான நீதியை நான் கேட்டு பெறுவேன் அப்படின்ற விதத்தில் அவருடைய பதிலை சொல்லியிருக்காரு. அவருடைய வேண்டுகோளுக்கிணங்க இந்த ஆடியோ பதிவை நம்ம வெளியிடலை அப்படின்றதையும் குறிப்பிட்டுக்கிறோம். இதில் இப்போ இந்த ஒரு சூழலில் இவங்க வச்சிருக்கக்கூடிய புகார், அவர் கொடுத்திருக்கக்கூடிய விளக்கம் அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்துருந்தோம். இந்த ஒரு சூழ்நிலையில இதனுடைய தொடர்ச்சி என்னவாக இருக்க போகுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். யார் பக்கம் உண்மையாகவே நியாயம் இருக்கு அப்படின்றதும் காலப்போக்கில் தெரியதான் போகுது. இந்த ஒரு சூழலில் இந்த விஷயத்துல இந்த ஒரு தெளிவு இருக்கு அப்படின்ற விதத்துல இந்த வீடியோவை நம்ம நிறைவு செய்வோம். பொறுத்திருந்து பார்ப்போம்.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் அனுஜ் tiles.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் K T V True Value ப்ரோனடாயல்.